ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் தான் பாபர் ராமர் கோயிலை இடித்துவிட்டு மஸ்ஜிதை கட்டினார் என்று சொல்வார்கள். அவரும் அயோத்தியில தான் வாழ்ந்தார். யாரு? துளசிதாசர். சாதாரண துளசிதாசர் இல்ல. அவரை நீக்கிட்டு ராமருடைய வரலாற்றை யாரும் எழுத முடியாது. இன்னைக்கு அவர்கள் இந்துக்களுடைய புனிதமாக பாடக்கூடிய ராம் சரித் நமாசாக இருந்தாலும் சரி, அனுமன் சாலிசாவாக இருந்தாலும் சரி, அதை எழுதியவர் துளசிதாஸ். அந்த துளசிதாசை கேட்டார்கள், முஸ்லிம்களோடு இப்படி இணக்கமாக இருக்கிறீர்களே ஏன் என்று கேட்டார்கள். துளசிதாஸ் ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்றில் எந்த காலகட்டம்? பாபர் மசூதி ராமர் கோயில் இடித்து கட்டப்பட்டதாக சொல்லப்பட்ட அதே காலகட்டம். அந்த துளசிதாசிடம் கேட்டார்கள். அப்ப அவர் சொன்னாரு, மாங்கே ஹைபோ மஸ்ஜித் மே சைபோ அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னாரு? மாங்கே ஹைபோ மஸ்ஜித் மே சைபோ அப்படின்னாரு. இன்னைக்கு அது ஃபேமஸ் அவர் சொன்னது. நான் என்னுடைய வாழ்க்கைக்கு உணவுப் பொருட்களை யார்கிட்ட வாங்கி சாப்பிட்டு கழிச்சுக்கிறேன். மாங்கே ஹைபோ மஸ்ஜித் மே சைபோ, நான் ஒதுங்க வேண்டும் உறங்க வேண்டும் என்றால் நான் மஸ்ஜிதுகளை தேர்ந்தெடுக்கிறேன் என்று துளசிதாசர் சொன்னார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் ஒரு கால் ராமர் கோயில் இடிக்கப்பட்டு பாபர் மசூதி கட்டப்பட்டிருந்தால் அப்பேற்பட்ட துளசிதாசர், அயோத்தியில் வாழ்ந்த துளசிதாசர், இந்த உலகத்திற்கே அனுமன் சாலிசாவை கொடுத்த துளசிதாசர், இந்த உலகத்திற்கே ராம் சரித் நமாசை கொடுத்த துளசிதாசர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் ராமர் கோயிலுடைய கண்ணுக்கு முன்னால் இடிக்கப்பட்டு பாபர் மசூதி கட்டப்பட்ட பிறகும் மாங்கே ஹைபோ மஸ்ஜித் மே சைபோ என்று சொன்னாரா? வரலாற்றை திரிக்க நினைக்கிறார்கள்.